ஞானந்த நிர்மல்பிருதி ஆதாரம் சர்வ வித்யா நேரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வாச வருஷம் மார்கழி மாசம் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் உண்டான நாட்கள் இந்த காலகட்டத்தின் பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு ஒரு ராசிக்கும் அதற்கு முன்னாடி இந்த மாதத்தினுடைய மார்கழி கோல் சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு மார்கழி மாசத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னன்றதை பார்ப்போம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாறுதல்களை வச்சு மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம் சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்றத வந்து சௌரமான மாதம் என்பதை வச்சு நம்ம வந்து மார்கழி அப்படின்ற தனுர் மாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்கழி மாசத்தை கொண்டாடுறோம் இந்த மார்கழி மாசம் அப்படின்றது வந்து தக்ஷிணாயனத்தின் கடைசி மாசம் அதாவது ஆறு மாசம் புத்திராயணம் ஆறு மாசம் தட்சிணாயணம் அதனால வந்து ஆறு மாசம் வந்து ஆடி மாசத்துக்கு அப்புறத்துல இருந்து உங்களுக்கு ஆறு மாதம் வந்து தக்ஷிணாயனம் வரும் இந்த தக்ஷிணாயனத்தினுடைய முதல் மாதமும் கடைசி மாதமும் ஆண்டவனுக்குன்னே உரித்தாக சொல்லக்கூடியது அதனால வந்து வீட்டு ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் இருக்காது பொதுவான ஃபங்க்ஷன்ஸ் அதாவது கோவில்கள் அந்த மாதிரியான பொது olsa da olur. இந்த கோவில்கள் அதாவது இந்த மார்கழின்னு சொன்னாலே வந்து கோவில்கள்ல வந்து திருப்பாவை திருவம்பாவை ஆண்டாளுக்கும் சரி நாயன்மார்களுக்கும் சரி மிகப்பெரிய சிவன் கோவிலுக்கும் சரி வைணவ திருத்தலங்களுக்கும் பெரிய ஏற்றத்துடன் இருக்கக்கூடிய விஷயங்களாக சொல்றது மார்கழி மாதம் கார்த்தால ஒரு மூணு மூன்றரை மணிக்கு எது இந்த பஜனை அதாவது திருப்பாவையும் திருவம்பாவையும் சொல்லிட்டு போறது இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயமாக பார்க்கப்படுறது ஓசோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்சிஜன் அதிகமாக இருக்கக்கூடிய நேரமும் அந்த இருக்கும் வந்து மார்கழி மா அப்படி ரொம்பவும் விசேஷம் உடல் நலத்துக்கும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதுனால மார்கழி ரொம்பவுமே விசேஷம் கடைசி மாதம் தட்சிணாயணத்துல இது வந்து அதாவது தேவர்களுக்கு தெய்வங்களுக்கே உண்டான மாதம் இந்த மாதத்தினுடைய கோள்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து பார்த்தாலே இல்லையனால் காலபுருஷ தத்துவத்தின் நாலாம் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார் வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மாதம் பிறந்து ஒரு அஞ்சே நாளில் புனர்பூசம் நாலாம் பாதத்திலிருந்து புனர்பூசம் மூணாம் பாதம் போயிடுறார் அதாவது இருபத்தி ஒன்று பன்னெண்டு அன்னைக்கு புனர்பூசம் மூணாம் பாதம் மிதுன ராசிக்கு போயிடுறார் இந்த காலகட்டத்தில் மாதம் பிறக்கும் பொழுது கேத்து இந்த மாதத்தில் அஞ்சாம் ராசியான சிம்மத்தில் இருக்கார் இந்த மாதத்தில் எட்டாம் ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் புதனும் சுக்கரனும் தனுசுல சூரியனும் செவ்வாயும் கும்பத்தில் சனியும் ராகவும் இருக்கா இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி குரு நிலையில் இருக்கக்கூடிய குரு புனர்பூசம் நாலாம் பாதத்திலிருந்து புனர்போசம் மூணாம் பாதம் இதுல ராசிக்கு போயிடுறார் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் இந்த மாதத்தில் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார் அதற்கப்புறம் வந்து இருபத்தி ஏழாம் தேதி சுக்கரன் வந்து இந்த மாதத்தை இருபத்தி ரெண்டாம் தேதி சுக்ரன் வந்து விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ புதன் விருச்சிகத்திலேருந்து தனுசுக்கு போகிறார் அதுக்கப்புறம் மாத கடைசியில் பார்த்த இல்லையானால் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னிக்கு புதன் தனுசுலருந்து மகரத்திற்கும் அதற்கு பிறகு செவ்வாய் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போகிறார் ஸோ இந்த ஆறுல போறார் ஒன்னாம் தேதி இருபத்தி ஒன்று பன்னெண்டு குரு வக்கர நிலையில் வந்து மாறுற அதற்கு பிறகு சுக்ரன் இருபத்தி ரெண்டாம் தேதி தனுசுக்கு போறார் இருபத்தி ஏழாம் தேதி அதாவது இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சு அன்னைக்கு புதன் தனுசுக்கு போகிறார் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆறு அன்னிக்கு தனுசில் இருக்கக்கூடிய புதன் மகரத்திற்கு போகிறார் அதற்கு பிறகு இந்த மாசத்தின் கடைசி நாளான முப்பதாம் நாள் அதாவது பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு செவ்வாய் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு மாறார் இது இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மாதம் மொத்தமே விசேஷம் தான் மின்ன பன்னெண்டு சொல்லக்கூடிய ஆண்டாளின் திருப்பாவை சொல்லி வச்சு முப்பது நாட்கள் வரக்கூடியதுலையான பத்தொன்பது பன்னெண்டு அன்னைக்கு ஹனும ஜெயந்தி மார்கழி மூல நட்சத்திரம் அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் இருபதாம் தேதி அன்னைக்கு அமாவாசை இந்த மாசத்துல இந்த மாசத்துல பார்க்கும் பொழுது ஆஹ் முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி வருஷத்தினுடைய அதாவது மார்கழி மாசத்தில் வரக்கூடிய ஏகாதசி வளர்பிரை ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி வருது அதற்கு பிறகு பார்த்த ரெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு மார்கழி மிருக சீரேஷம் அதாவது மார்க்கண்டேயின் பிறந்த நாள் அதாவது மிருத்துஞ்சயா ஹோமம் பண்ணுவா உடல் நலம் குன்றியவர்களுக்கு உடல் நலத்தில் ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஹோமங்கள் பண்ணக்கூடிய நாளாக கருதப்படுகிறது அதாவது தீர்காய இருக்கிறதுக்கு உடல் நலிந்து போன ஒரு சீனியர் சிட்டிசன் அவார்டுக்கெல்லாம் அந்த அன்னைக்கு வந்து போய் மார்க்கண்டேயன் இதுக்கு போய் பிரச்சனை பண்ணிட்டு வர்றதோ இல்லைன்னா ஆற்றுல வந்து இது மார்கழி முருக அன்னைக்கு இது அதாவது உடல் நலம் நல்லபடியாக ஏற்றமாக இருக்கணும்னு வந்து பூஜை பண்ணுறது நல்ல ஒரு விசேஷம் அதற்கு பிறகு மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு ஆருத்ரா திருவாதிரை நட்சத்திரம் பௌர்ணமி வேறு ஏன்னா திருவாதிரின் போது பௌர்ணமி தனுர் தனுர் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி ஆருத்ரா ஆருத்ரா சிவன் கோவிலில் மிகப்பெரிய விசேஷம் கொண்டாடக்கூடியது அது இருந்து அந்த ஆருத்ரா தரிசனம் முடிச்சுட்டு தான் வந்து எல்லாருமே வந்து சாப்பாடு சாப்பிடுவாங்க ஆருத்ரா களி ரொம்பவுமே விசேஷம் இந்த மாதம் பார்த்த இல்லையானால் அதாவது பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு கூட சீர் கோவிந்தா உந்தண்ணை அப்படின்னு இருபத்தி ஏழாவது பாசுரம் வரக்கூடியது அதாவது கூடாறை வல்லின்னு சொல்லக்கூடாது கூடிய இருபத்தி ஏழாவது பாசுரம் அது மிகவும் வசத்தியான பாசுரமாக சொல்லப்படுகிறது அதற்கு பிறகு பதினாலு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு போகி பண்டிகை போகி பண்டிகை பழையன கழிதலும் புதிய புதியன புகுதலும் சொல்லக்கூடியது தேவையற்ற விஷயங்கள் எதையும் வச்சுக்காம வெளியில போட்டுட்டு அதாவது மனசுக்குள்ள இருக்கிறதும் சரி வெளியில இருக்கிறதும் சரி அகமும் புறமும் தூய்மை அடையக்கூடிய ஒரு விஷயம் என்ன அதுக்கு அடுத்த நாள் வந்து மகரத்துக்கு போற சூரியன் உத்தராயணம் மிக மிகப்பெரிய ஏற்றமான காலம் எல்லா விதமான நன்மைகளும் நடக்கக்கூடிய காலம் இப்போ இப்ப நடந்ததை விட அதிகப்படியாக நடக்கக்கூடிய விசேஷங்கள் உண்டு சரி இப்ப மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன ஏற்றங்கள் இருக்குன்னு பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்காலிங்கில் போய்ட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்லாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் கொடுங்க உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் உங்களுக்கு இப்போ உங்களுடைய நீங்கள் போ போட்ட உடனே உங்களுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்திட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போட்டுவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயிண்ட்மெண்ட் தரேன் உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூட்சமம் இன்றைக்கு இருக்கக்கூடிய கோச்சார நிலைமைகளை வைத்து உங்களுடைய நிலைகளை பார்த்து உங்களுக்கு என்ன பரிகாரம் எந்த அளவு எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை உண்டான மார்கழி மாதம் விஸ்வாவசு வருஷம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம் ரிஷபம் கிருத்திகை ரோகினி மிருக சீரிஷம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு சுக்ரன் உங்களுடைய ராசிநாதன் சம சப்தமத்தல்கள் ரொம்பவுமே விசேஷம் இந்த மாதம் ஆரம்பிச்ச உடனே ஒரு ஏழு நாள் அஞ்சு ஆறு நாள்ல பாத்தலையென்னா இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்றைக்கி அன்னைக்கு உங்களுடைய ராசி சப்தமத்தில எட்டாம் இடத்துக்கு போற கூடவே வந்து புதனும் எட்டாம் இடத்துக்கு போற இந்த மாசம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே எட்டாம் இடம் வந்து வலுப்பட்டு போகிறது எட்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய் நாலு கிரகங்களும் அதாவது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய நாலு கிரகங்களும் அங்க எட்டாம் இடத்துல இருக்கு இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா குருவினுடைய பார்வையில் இருக்கிறது குருவும் புதனும் பரிவர்த்தனை யோகம் வெறப்பெற்றுருக்குது அதாவது ரெண்டாம் இடமும் ப எட்டாம் இடமும் பரிவர்த்தனையோகம் பெற்றுருக்குது அதனால் அபரிமிதமான பணவரவு பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பாடல் கலை அந்த மாதிரியான கலை விஷயங்களில் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது இப்போ இதில் வந்து அதாவது ஃப்ரெண்ட்ஸ் ஸ்கிரீனில் நடிக்கிறவங்களுக்குலாம் திடீர் வெளிநாடு சுற்றுப்பயணம் போகக்கூடிய வெளிநாட்டில் வந்து கால் சீட் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மாசத்துல பார்த்த உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் வலுப்படுறது பரிவர்த்தனை யோகத்துல புதனே ஆட்சி பெற்று போறாரு அதனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போறது குடும்பத்தில் சிறு சிறு சலப்பு சலசலப்புகள் இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது பேச்சில் நல்ல நளினம் இருக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாடு வழிபோர் வளி மாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல நிச்சயமாகவே இருக்கு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் பத்தாம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்கிறது பெரிய விசேஷம் சனியை வந்து குரு

ஒன்பது பத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தாலேயானால் தர்ம கர்ம அதிபதினு சொல்லக்கூடிய யோகம் அது அது வந்து தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது தர்மங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் பொது காரியங்களுக்கு நிறைய செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு நிறைய வரும் இந்த மாசத்துல பார்த்தேன்னா உங்களுக்கு எட்டாம் இடம் வலுப்பட்டு போறதுனால மறைந்திருந்த இடத்துல மறைந்த இடத்துல இருந்து திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஷேர் மார்க்கெட்லாம் வந்து திடீர் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பண வர வாய்ப்பு அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் எட்டாம் இடத்துல போய் வந்து மூணு நான்கு கிரகங்கள் இருக்கு இந்த மாசம் மொத்தமே பார்த்தாலேனால் நான்கு கிரகங்கள் இருக்கு புதன் மட்டும்தான் வந்து எட்டாம் மடத்தை விட்டு மாறுறாரு ஒன்பதாம் இடத்துக்கு மாறுறது அதாவது இந்த மாத கடைசி பதினொன்னு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு மாறுறது அது வரலும் பார்த்தாலேனால் இந்த மாதம் வந்து நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றம் பரிவர்த்தனை யோகத்துல குருவும் புதனும் வேற இருக்கிறது அதனால வந்து எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும் ஹாஸ்பிடலைசேஷன் அந்த மாதிரி உடல் நலத்துல பின்னடைவு இருந்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு என ஆறாம் அதிபதியும் இருக்கும் கடன் சுமைகள் எல்லாமே வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும் இந்த அதுவும் வந்து கலைத்துறையில் இருக்கிறவங்க அது தவிர வந்து இந்த பால் துறையில இருக்கிறவங்களுக்குலாம் திடீர் ஜாக்பாட் அடிக்கும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வெள்ளை நிற ஆடைகள் பின்னுபவர்கள் அதாவது ஜவுளி எக்ஸ்போர்ட் இம்போர்ட்ல இருக்கிறவங்க அவங்களுக்கு எல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது பாட் பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து ஒரு பெரிய மாறுதல் இருக்கும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து மறைந்த இடத்துல இருந்து திடீர் பணவரம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்துல பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா இந்த மாசம் அதாவது விசுவா மார்கழி மாசம் பெரிய ஏற்றத்துடன் இருக்கக்கூடிய காலகட்டம் எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் பேச்சின் வழியாக எல்லா விதமான விஷயங்களையும் அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழில அவரிதமான யோகம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு தொழில வந்து மாறுதல்கள் ஏற்படும் ஏற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு வெளிவூர் வலிமாளம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதை தவிர வந்து தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கும் இருந்தாலும் அது வந்து கொஞ்சம் சரியாக கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாசத்துல வந்து கடன் தீரக்கூடிய வாய்ப்பு உண்டு அது தவிர வந்து இந்த மாசத்துல கடன் வழியாக சில விஷயங்களை புதுசாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு வெளிவோர் போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் ஏற்றம் இருக்கும் தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த மாசத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாசத்துல வந்து சில நாட்கள் நீங்க வந்து தவிர்க்கிறது நல்லது அந்த சில நாட்கள் சொல்லக்கூடியது சந்திராஷ்டிரம நாட்கள் எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறைந்து இருக்கக்கூடிய காலத்தை சந்திராஷ்டிரம் சொல்றோம் இந்த சந்திராஷ்டிரம நாட்கள் அப்படின்னு பார்த்தே இல்லையானால் பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி ஒன்று உண்டான நாட்கள் சந்திராஷ்டிரம நாட்கள் இந்த நாட்கள்ல வந்து புதிய முயற்சி வெளிநாடு வெளியூர் பயணம் வேண்டாம்னு சொல்றோம் இந்த சந்திர உண்டான எளிய பரிகாரம் சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய கோவில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பச்சரிசி வந்து தானம் கொடுங்க அஹ் அருகில் இருக்கக்கூடிய எந்த கோவிலா இருந்தாலும் அது வந்து உங்களுடைய பிரச்சனைகளில் முடிந்த அளவு குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இந்த மாசம் பார்த்தாலேனால் இந்த ரிஷவராசிக்காரர்கள் சுக்ரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் வந்து ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்கும் ஒரு தூரம் அல்லது ஸ்ரீரங்கம் வந்து வைகுண்ட ஏகாதசி ரொம்பவுமே ராப்பத்து பகல் பத்து உற்சவங்கள்லாம் இருக்கும் ரொம்பவுமே கூட்டமாக இருக்கும் முடிந்த அளவுக்கு காவிரி கரையோரம் இருக்கக்கூடிய ரங்கநாதர் இருக்கக்கூடிய சன்னதிக்கு போயிட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களால் முடிஞ்சது அப்படின்னா இந்த இது ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோவில்கள்ல தானம் கொடுங்க அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும்